தச்சுத் தொழில் பழகுவோம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சிம்பிளாக டைனிங் டேபிள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டரை அடி நீளத்தில் மூணுக்கு மூணு கால் நாலு கால் வேணும். அது கடைஞ்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி மேலேருந்து ஒரு ஆறு இன்ச்சு விட்டு பாக்கியெல்லாம் கடைஞ்சிடணும். இது வந்து ஸ்டேர் கேஜுக்காக கடைஞ்ச கால் இது. அதனால் இந்த இடையில ப்ளைனாக இருக்குது. இது க டைனிங் டேபிளுக்கு கடையும் போது இது வேறு மாதிரி இருக்கும். காலோட கீப்பக்கத்துலேருந்து இருபத்தி ஒம்பது இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கணும். இருபத்தி ஒம்பது இன்ச்சு டைனிங் டேபிளோட உயரம் வந்து ரெண்டரை அடி முப்பது இன்ச்சு, இருபத்தி ஒம்பது இன்ச்சு வச்சுக்கிட்டு அதுக்கு கீழே ஒரு சட்டை கணம் கடத்தணும். நாலுக்கு ஒன்றரை சட்டம் அதுக்கு போடுறேன். அந்த சட்டை கணத்தை உருவிட்டு கட்டத்தலப்பு அதுக்காக ஒரு இன்ச்சு தள்ளி உருவி இருக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு ஜோடி காலை போட்டு வரணும். நாலு காலும் வரணும். நாலு காலையும் அதே மாதிரி இழுத்து உருவிக்கணும். குறுக்கு போடும்போது ஒரு அரை காலிஞ்சி இல்லைன்னா காலிஞ்சி மட்டத்துலேருந்து உள்ளே தள்ளி போடணும். அதுக்காக மார்க் பண்ணிவிட்டு தொலைக்கட்டை எடுக்கணும். தொலைக்கட்டை எடுத்ததும் நாலு கால்லையும் வருவட்டை கட்டிக்குவோம். இது தொலை எப்படின்னா பக்கவாட்டில் இந்த சைடும் பக்கத்து பக்கத்துக்கு தொலை அடிக்கணும். எல் சைப்பில் எல் டைப்பில் அந்த தொலையை பொறுத்து ஜாயின் பண்ணி விட்டுறணும். அதேமாதிரி நாலு கால்லையும் வருவட்டை கட்டிக்கணும். இதோட நீளம் அவுட்ரு நாலு அடி இருக்குது. கூறு ஒரு ரெண்டு இன்ச்சு வர மாதிரி வருவிக்குவோம். அதே மாதிரி அடுத்த தளப்புலையும் ரெண்டு இன்ச்சு வர மாதிரி வருவிக்குவோம். வருவனதுக்கப்புறம் அவுட்ரு பார்த்தா நாலு அடி இருக்கும். கால் கணத்தெல்லாம் கடத்தி பார்த்தாக்கா அப்போ பலவை வந்து பக்கத்துக்கு அரை அடி நீட்டி வரும். அதுக்கு ஒரு ஜோடி சட்டம் ஒன்று வரணும். வருவிட்டு அதையும் இழுத்து வருவிக்கிறோம். இதை வருவனதுக்கப்புறம் அதை இழுத்து வரும்போது நமக்கு வாட்டம் தேவை. வாட்டம் வாட்டமாக வரணும் டேபிள். அதுக்காக ஒரு காலரை கழிஞ்சு வாட்டம் வர மாதிரி அதை இழுத்து வருவிக்கிறோம். அது கிராஸ் மட்டம் போட்டு அதை அப்படியே இழுத்து வரணும் சுற்றி. அதே மாதிரி அடுத்த தளப்புலையும் வருவிக்கணும். வருவிக்கிட்டு அதோட ஜோடி சட்டத்தையும் அதே மாதிரி இழுத்து வருவிடணும். நீளம் வருவியாச்சு. அடுத்தது குறுக்கு வரணும். குறுக்கு வந்து அகலம் வந்து மூணு அடி, அப்போ பக்கத்துக்கு அரை அடி வர மாதிரி சைடை கழித்து வருவிக்கணும். ஒரு ரெண்டரை அடி வச்சு வருவிருக்கேன். அதில் கூறு ஒரு ரெண்டு இன்ச்சு வரும். அதை மார்க் பண்ணிவிட்டு அவுட்ரு வந்து ரெண்டரை அடி வர மாதிரி இதை மார்க் பண்ணியிருக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இழுத்து வருவதுக்கு கிராஸ் மட்டம் போட்டு அவுட்ரு எல்லாத்தையும் இழுத்து வருவிடணும்.
நாலுக்கு ஒரு சட்டமும் உருவியாச்சு, இழுத்து உருவியாச்சு. அதுக்கப்புறம் கூருக்கு ஒரு வட்டை கட்டணும். அந்த தொலைக்கட்டு கட்டியிருக்கிறதுல ஒரு காலிஞ்சி தள்ளி அந்த தொலைக்கட்டை மா கூறுக்கட்டை மார்க் பண்ணி ஒரு வட்டை கட்டிடணும். தொலை கூறு அடித்து எடுத்துக்கிட்டாச்சு. தொலை அடிக்கிறது கூறு அடிக்கிறது எப்படின்ட்டு நான் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து நீங்களும் பார்த்து கற்றுக்குங்க. இதை தடுக்க வேண்டியது இந்த உறிஞ்சு தடுக்க வேண்டியதெல்லாம் தடுத்துட்டேன். இப்போ மாட்டி பார்த்தா சரியாக இருக்குது. கூறு லூஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். அப்போ தான் டைனிங் டேபிள் மாட்டினா ஆடாமல் இருக்கும். இல்லைன்னா லூஸ் இருந்துச்சுன்னா ஆட்டம் இருக்கும். இப்போ வந்து இது முறிக்கிறதுக்கு கால் இது பாக்கி சொச்சத்தை முறிக்கணும். இது குறுக்கில் வருன கிராஸை வச்சு அந்த கால்லையும் இழுத்து உருவிக்கணும். இழுத்து உருவிட்டாக்கா அதே வாட்டத்துக்காக அந்த காலை முறிச்சுக்கணும். முறித்து எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஆணி போட வேண்டியதுதான். எஸ்கெச் ஃபெவிக்கால் போட்டு மாட்டி ஆணி போடணும். ஃபஸ்ட்டு ஒரு சைடு ரெடி பண்ணிக்குவோம். அகலம் கம்மியாக உள்ள குறுக்கை ஃபஸ்ட்டு மாட்டிக்குவோம். பசையை போட்டாச்சு. பசையை போட்டு மாட்டினதுக்கப்புறம் கிளாம்பு போட்டு டைட் பண்ணணும். இது கிளாம்பு டைட் பண்ணும்போது ஒரு ஆப்பு மாதிரி தலப்பில் வச்சுக்கணும். கீழே பட்டறையை கரெக்டாக பெரட்டு இல்லாமல் பார்த்து கீழே பட்டறையை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அது மேலே போட்டுக்கிட்டு கிளாம்பு போட்டு டைட் பண்ணணும். இது இதுக்கு ஆப்பு மாதிரி எதுக்கு வைக்கணும்னு சொன்னோன்னா, இது டேபிள் வாட்டமாக இருக்கிறதுனால நம்ம கிளாம்பு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அந்த வாட்டமாக இருக்கிறதுனால இதை டைட் பண்ணும்போது கீழே எந்த பக்கம் பிடிச்சிருக்கோ அந்த பக்கம் தான் படியும், விரிச்சுக்கிட்டு போவோம். அதுக்காக தான் ஒரு ஆப்பு மாதிரி இந்த தளப்பில் குறைவான பக்கத்தில் அந்த ஆப்பு வைக்கணும். வாட்டம் குறைவான பக்கத்தில் இந்த தளப்புலையும் இந்த தளப்புலையும் ஆப்பு வச்சு டைட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம அந்த கிராஸ் கரெக்டாக படியும். இப்போ டைட் வச்சுக்கலாம். இதுக்கு மராணி போட போகிறோம்.
எயிட் எம்எம் பிட்டு வச்சு நான் ட்ரில்லிங் மிஷின் போட்டு ஓட்ட போட போகிறேன். ரெண்டு ரெண்டு ஆணி போட்டுக்குவோம். தலப்புலேருந்து ஒரு ஒன்றே அலைஞ்சு இறக்கி போடணும். அப்போ தான் அந்த இதில் கூறுக்காக தடு கூறு தடுத்துருப்போம். அந்த தடுத்தது வராமல் இருக்கும். இது மராணி ஆல்ரெடி நான் சீவி வச்சுருக்கிறேன். ஆணிக்கு பசையை போட்டு ஆணி போடணும். ஆணியை இறுக்கி விட்டுட்டு ஆணியை வெட்டி விட்டுறணும். வெட்டி விட்டுட்டு அந்த ஆணி போட்ட பக்கத்தை சாண்டிங் மிஷின் வச்சு தேய்ச்சி கலந்து விட்டுறணும். இதே மாதிரி இதுக்கோட ஆப்போசிட் சைடையும் ரெடி பண்ணிக்கணும் ஆணி போட்டு. இதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட் சைடையும் ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணதுக்கப்புறம் நெட்டு குறுக்க மாட்டி ஆணி போடணும். அதே மாதிரி பசை போட்டு மாட்டிக்கணும். இதோட ஆப்போசிட் சைடையும் மாட்டிட்டு அதை அப்படியே பெரட்டி வச்சு கிளாம்ப் போட்டு ஆணி போடணும். இது கிள நீளமாக இருக்கிறதுனால கிளாம்பை கொஞ்சம் நவுத்தி போடணும். நவுத்தி போட்டு அதே மாதிரி இதுக்கு சக்கை வச்சு இதையும் ஆணி போடணும். இதுலேயும் ரெண்டு ரெண்டு ஆணி தான் போடணும்.
என்னோடய வீடியோ பார்த்து பயன்பெற்றவங்க யாராவது இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் யார் என் வீடியோ பார்த்து வேலை ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் கற்றுருக்கீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கு உளி திட்ட தெரியும், என் வீடியோ பார்த்து தான் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஆணி போட்டாச்சு. இதேமாதிரி அந்த சைடும் பெரட்டி ஆணி போடணும். அவ்வளோதான். ஆணியை வெட்டி விட்டு தேய்ச்சி விட்டணும். டேபிளோட ஃப்ரேம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது மேலே வச்சு சீட்டு தைக்கணும். இதுக்கு சீட்டு வந்து முக்கால் இன்ச்சு ப்ளைவுட்டு தைக்க அடிக்க போகிறேன். இதுக்கு டாப் வந்து முக்கால் இன்ச்சு ப்ளைவுட்டு தைக்கணும். பலகையும் த அடிக்கலாம். பலகை ரேட்டு கூட வருங்கிறதுனால இதுக்கு ப்ளைவுட்டு தைச்சி மைக்கா ஒட்டினாலே போதும். அஞ்சுக்கு மூணு இந்த அளவுக்கு நான் ப்ளைவுட்டு ரெடி பண்ணியிருக்கிறேன். ப்ளைவுட்டு முக்கால் இன்ச்சு தான் இருக்கும். அது முக்கால் இன்ச்சு இருந்தால் நல்லா இருக்காதுங்கிறதுனால அது கனம் காட்டணும். அதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சில் சுற்றி இந்த மாதிரி பீஸ் அடிச்சுக்க போகிறேன். குறுக்கில் மட்டும் ரெண்டு இன்ச்சு இல்லாமல் ஒரு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு வர மாதிரி வச்சு ஆணி போட போகிறேன். இது ஏன் குறுக்கில் மட்டும் கொஞ்சம் அகலமாக இருக்குன்னா, அவுட்டரில் நாலுக்கு மூலையிலையும் கா வளவு மாதிரி கார்னரை உருட்டி விடணும். அதுக்கு வந்து அகலத்தில் வந்து குறுக்கு பீஸ் வந்து கொஞ்சம் கூட இருக்கணும். அதே மாதிரி வச்சு நாலு பக்கமும் அடிச்சிடணும். அடித்தாக்கா இந்த ப்ளைவுட்டோட கணம் வந்து ஒன்றரை இன்ச்சு ஆகிடும். இதே மாதிரி நாலு பக்கம் அடித்தாச்சு. இந்த அகலத்தில் மட்டும் கொஞ்சம் கூட இருக்குது. அப்போ தான் அந்த ஆர்ச்சி அடிக்கும்போது அந்த பீஸு ஓட்டை விழுவாமல் இருக்கும். ஒரு மெல்லி சக்கையில் ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு தளப்பில் ஆணி அடிச்சுக்கிட்டு இன்னொரு தளப்பில் ஒரு சின்னதாக ஒரு பேனா போகிற அளவுக்கு ஹோல்ஸ் போட்டுக்கணும். இந்த மாதிரி அந்த ஆர்ச்சை மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி நாலு கார்னர்லேயும் மார்க் பண்ணிக்கிறோம். அதை மார்க் பண்ணதுக்கப்புறம் ஜிக்ஸா மிஷினை வச்சு அதை அந்த வளவை கட் பண்ணி எடுத்துக்கணும்.
கட் பண்ணதுக்கப்புறம் அந்த அறுத்த ஓரத்தை சாண்டரிங் மிஷினை வச்சு தேய்ச்சிடணும். தேய்ச்சின்னா அந்த ஆர்ச்சி கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்கும். அதே மாதிரி நாலு மூலையிலையும் ரெடி பண்ணிக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கும். நாலு மூலையும் வெட்டி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த ப்ளைவுட்டை அதில் வச்சு ஆணி போடணும். ஆணி போடுறதுக்கு முன்னாடி ஃப்ரேமில் பசையை நல்லா தடவிக்கணும். பசையை தடவிட்டு ரெண்டு இன்ச்சு ஆணி போடணும். அதுக்கு பசை தடவிட்டு ஃப்ரேமை நல்லா ஈவன் பண்ணி நிறந்து வச்சுக்கிட்டு ரெண்டு இன்ச்சு ஆணி போட்டு எல்லாத்துக்கும் ஆணி போட்டுடணும். எல்லாம் ஆணி போட்டாச்சு. ஆணி போட்டதுக்கப்புறம் இந்த ஒன்றரை இன்ச்சு பீஸ் தெரியுதுல்ல, அந்த நெத்தி கன்றை, அதுக்கு வந்து இந்த மாதிரி மைக்கா பீஸை ஒட்டணும் முதல்ல. அதை ஒட்டிட்டு தான் டாப் ஒட்டணும். இது நான் ஆல்ரெடி நான் வெட்டி வெட்டி வச்சுருக்கிறேன். ரெண்டு தலப்புலையும் கையால் பை போட்டு இழைச்சிக்கணும். ஏன்னா ஜாயிண்ட் சேர்க்கும்போது அது சுத்தமாக இருக்கணும். இதுக்கு எஸ்கேச் ஃபெவிக்கால் தான் போட போகிறேன். எஸ்ஆர்ஓ ஹீடெக்ஸோ இந்த பேஸ்ட்டு போடல. அந்த பேஸ்ட்டு போட்டாக்கா லைஃப் வராது, எடுத்துக்கிட்டு வரும். சில டேபிள் எல்லாம் பீஸு எடுத்துகிட்டு வர்றது காரணம் அதுதான். அதனால் நான் எஸ்கேச்சி போட்டு டேப் போட்டு ஒட்டிடுறேன். இந்த பசை வந்து காயறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் டேப்பு போட்டு ஒட்டிக்கிறேன், மாஸ்கிங் டேப் போட்டு. இந்த மாதிரி இதை ஒட்டி வச்சுட்டு இதை தேய்ச்சி விடணும். தேய்க்கிறது தான் மெயினு. தேய்ச்சா தான் நல்லா பிடிச்சிக்கும். அந்த டேப்பு வந்து மாஸ்கிங் டேப்பை தலப்பில் ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரிசையாக அடிச்சுட்டு வரணும். ரெண்டு இன்ச்சு கேப் விட்டு அடித்ததுக்கப்புறம் பாக்கி இதுக்கு குறை மைக்காவையும் ஒட்டிடணும். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து இந்த மைக்காவால் மேப்பக்கம் பிதுக்கம் இருக்கும், அதை கையால் மேலே இழைச்சி விட்டுட்டு டாப்புக்கு பசை தடவி மைக்கா ஒட்டணும். அதை இழைச்சாச்சு. இழைச்சதுக்கப்புறம் எஸ்கேச்சு ஃபுல்லாக போடணும். இது போடும்போது நல்லா வலிச்சிடக்கூடாது. ஒரு ஒன்றமாவது அந்த பலகையில் பசை இருக்கணும். அந்த மாதிரி நல்லா பசை போட்டுக்கணும். பசை போட்டுட்டு அந்த மைக்கா பீஸை அது மேலே போடணும். மேலே போட்டுட்டு நல்லா தேய்ச்சி விடணும். அப்போ தான் ஏர் பபுள்ஸ் உள்ற இருக்காது.
நல்லா ஈவன் பண்ணி நடந்து வச்சுக்கணும். இது மைக்கா நான் ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கிறேன். அந்த கார்னர்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு காலஞ்சி கூட இருக்கணும் பக்கத்தில். அப்போ தான் இழைச்சி விடுறது சரியாக இருக்கும். நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி சுற்றி டேப் அடிச்சிடணும். அடிச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுறணும். இது ஒரு ஆறு மணி நேரம் காஞ்சா போதும். இது காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் டேப்பை பிரித்து விட்டு மைக்கா ராவி விட்டுறணும். டேப்பை எல்லாத்தையும் பிரித்து விட்டுட்டு மைக்கா ராவணும். பட்டாரம் வச்சு ராவணும். பட்டாரம் வச்சு ராவலாம், இல்லை ரூட்ரு மிஷின் வச்சு, ஹேண்ட் ரூட்ரு இருந்துச்சுன்னா மிஷினை வச்சு இந்த அதை அப்படியே அந்த பிதுக்கத்தை எடுத்து விட்டுறலாம். நான் பட்டாரம் வச்சு தான் ராவுறேன். மெதுவாக ராவணும். அது ராவுனதுக்கப்புறம் அந்த இது ஃபினிஷிங் ஆகிடும். ராவி முடித்ததுக்கப்புறம் ஒரு கையல் பிள்ளைய வச்சு அது கோடியை நைஸாக மாற்றி விட்டுறணும். அவ்வளோதான் இந்த டேபிளோட வேலை. டேபிள் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் சந்திப்போம். அந்த எட்ஜெல்லாம் நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது, வெட்டாமல் இருக்குது.